தனது 69வது பிறந்த நாளை முன்னிட்டு நடிகர் சிரஞ்சீவி திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தினார். நேற்று இரவு திருமலைக்கு வருகை தந்த சிரஞ்சீவி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான விடுதியில் தங்கினார். இன்று காலை சுப்ரபாத சேவையில் கலந்து கொண்டு ஏழுமலையானை வழிபட்டார். சுவாமி கும்பிட்ட பின்னர் சிரஞ்சீவிக்கு தேவஸ்தானம் சார்பில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதனிடையே கோவில் வளாகத்தில் நடிகர் சிரஞ்சீவியை காண ரசிகர்கள் அதிக ஆர்வம் காட்டினர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.